இப்போ இதே பெருமாள் மேலே பாசமான இன்னொரு ஆழ்வாரை பற்றி சொல்கிறேன். ஆழ்வார்கள் 18 பேர். அவங்கெல்லாம் பெருமாள் மேலே உயிராக இருக்கிறவங்க, பெருமாள் பற்றி பாசனம் பாடுறவங்க. 4000 திவ்ய பிரபந்தம்னு நிறைய பாட்டு பாடியிருக்காங்க. அப்படி இந்த குலசேகர ஆழ்வாருங்கிறவர் வந்து பெருமாளை தரிசனம் பண்ணுறதுக்காக அவரும் திருப்பதிக்கு போகிறாரு பெருமாளை பார்க்கறதுக்கு. பார்த்தா அவருக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. பெருமாளுடைய அலங்காரமும் அவர் இதையும் பார்த்துட்டு அவருக்கும் திருப்பதி விட்டு வரவே மனசு வர மாட்டேங்குது. அதனால் என்ன பண்ணுறாரு, பெருமாள்கிட்ட கேட்குறாரு, பெருமாளே நான் உன்னை விட்டு போக எனக்கு மனசு வரலையே, நான் இந்த ஊர்லேயே இருக்க ஆசைப்படுறேன்னா எப்போ உன்னை நான் பார்த்துக்கிட்டே இருக்கணுமே, எப்படி நான் இந்த ஊரில் நான் இருக்கிறது அப்படிங்கிறப்ப என்ன நினச்சி ஒரு பாட்டாக பாடுறாரு. எப்படின்னா, நான் இந்த ஊரில் கொக்கா பறந்தா எப்போ பார்த்தாலும் இந்த ஊரில் பறந்து பறந்து உன்னை பார்த்துட்டு இருக்கலாம்ல அப்படின்னு நினச்சி பாடுறாரு. அப்புறம் நினைக்கிறாரு, கொக்கு கூட தசை மாதிரி வேற ஊருக்கு போயிடும், அதனால கொக்கா பறக்கக்கூடாது, உன்னுடைய கோயில் வாசலில் இருக்க குளத்துல இருக்க மீனா பறக்கணும், மீனா பறந்தா நான் குளத்துல இருந்தே உன்னை தரிசனம் பண்ணிக்கிடுவேன்ல அப்படின்னு நினைக்கிறாரு. அப்புறம் கொஞ்சம் பொறுத்து, மீனா பறந்தாலும் தண்ணி இல்லாமல் வெயில் நாளையில் யாராவது பிடிச்சாலும் நம்ம செத்து போக வாய்ப்பு இருக்குது, அதனால மீனா பறக்கக்கூடாது. அதனால் நம்ம என்ன பறக்கணும்னு சொன்னோம்னா, அந்த சொல்லிட்டு பேசிட்டு கோயிலேருந்து நான் என்னென்ன பறக்கணும் வேண்டிட்டு இருக்கக்குள்ள அங்கெல்லாம் ஒதுங்க ஒதுங்க எல்லாரும் நின்று ஒரே கியூ நின்று கும்பிட்டுட்டு இருக்காங்க, எல்லாரும் ஒதுங்க எல்லாரும் ஒதுங்கன்னு சத்தம் கேட்குது. ஒருத்தர் வந்து தங்க தட்டை தூக்கிட்டு வட்டில் தூக்கிட்டு வராரு. உடனே அது என்னன்னா, பெருமாள் வந்து வெத்தலை பாக்கு போட்டால் அந்த வெத்தலை பாக்கை துப்புறதுக்காக எடுத்து வைக்கிறதுக்காக உள்ள வட்டில் அது. அவன் வந்தோடனே எல்லாரும் அவனுக்கு மரியாதை கொடுத்து அது முதல்ல உடனே குலசேகர ஆழ்வார் என்ன நினைக்கிறாரு, அடடா நான் இந்த வட்டிலாக இருக்கக்கூடாதா, இந்த வட்டிலாக இருந்தா இப்போ பெருமாளை தினம் நான் பார்ப்பேன்ல அப்படின்னு நினைக்கக்குள்ளே கொஞ்ச நேரம் ஆனோன்னா இந்த வட்டில தங்கமாக இருக்குன்னு யாராவது திருடிட்டு போயிட்டா அப்புறம் அதுலேயும் பெருமாளை பார்க்க முடியாத, சரி அப்போ என்ன இருக்கலாம் அப்படின்னு யோசனை பண்ணக்கலாம். அவருக்கு என்ன நினைக்கும், இல்லை நம்ம பெருமாள் கழுத்தில் இருக்க சண்பகப்பூ, அவருக்கு பெருமாளுக்கு சண்பகப்பூ தான் ரொம்ப பிடிக்கும். ஒவ்வொரு நாளும் தினம் சண்பகப்பூ மாலை தான் போடுவாங்க. அப்படி நம்ம சண்பகப்பூவாக பிறந்திருந்தா தினம் பெருமாள் மார்புல அணிஞ்சு அந்த அவர் கூட இருக்கலாம்ல அப்படின்னு நினைக்கிறாரு. அப்புறம் நினைக்கிறாரு, ஆமாம் சண்பகப்பூவாக பிறந்தா வாடி போயிடும், மறுநாள் குப்பையில் போட்டுருவாங்க, அப்புறம் அதுலேயும் பிரயோஜனம் அவரை பார்க்க முடியாம போயிடுமே. அப்போ இல்லை அப்படி இருக்கக்கூடாது, இந்த பெரிய அந்த ஊரே காட்டார திடீர் திடீர்னு ஆறு வெள்ளம் எடுத்து வரும்ல, அப்போல்லாம் கோயில் வாசல் வரைக்கும் வெள்ளம் வரும். அப்படி ஒரு வெள்ளமாக காட்டாரா பிறந்தோம்னா ஆறு வரப்ப மாதிரி அவரை தினம் நம்ம தரிசனம் பண்ணலாமே, அப்படி ஆறா பறக்க என்ன அருள் புரியப்பா அப்படின்னு பாடுறாரு. அப்புறம் நினைக்கிறாரு, ஆறா பிறந்தா மரங்களை அழிக்கணும், மக்களை அழிக்கணும், வீடு வாசலை அழிக்கணும், சீச்சி அது பாவ செயல், அதை செய்யக்கூடாது, நான் மரமாக இருக்க பிடிக்கல, ஆனால் எப்போ நான் ஒன்றை பார்த்துக்கிட்டே இருக்கணுமா உங்ககிட்டே எனக்கு நான் சொல்லிட்டேன்னு சொல்றாரு. இந்த வேற ஒன்றும் இல்லை, இந்த கோயில் படிக்கெல்லாம் நான் இருந்தேன்னா படிக்கல்லா இருந்தேன்னா தினம் உன்னை பார்த்துக்கிட்டே இருப்பேன்ல, என்னை படிக்கல்லா மாற்றுப்பான்னு சொல்லி பாட்டு பாடுறாரு. பாட்டு பாடி முடிச்சோன்னா படிக்கல்லா இருந்தோம், யாராவது பெரிய பணக்காரன் வந்து இந்த படிக்கலுக்கு தங்க போட்டு உரம் போட்டு மூடிட்டான்னா அப்புறம் பெருமாளை பார்க்க முடியாமல் போயிடுமே, அடடா அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வார், பெருமாளே எனக்கு ஒன்றும் தெரியல, ஆனால் நான் எப்பவும் உங்ககிட்டே இருக்கணும், உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும், அதுக்கு வேண்டி அருள் புரியுன்னு சொல்லி பாட்டு நீயே முடிவெடு, உங்ககிட்ட நான் இருக்கணும், எப்பவும் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறப்போ கடைசி என்ன செய்வார், இறைவன் வந்து அந்த கோயில் வேலுமலையான் கோயில் வாசப்படியாகவே அவர் ஆயிடுறாரு. இப்பவும் எல்லா பெருமாள் கோயிலையும் ரங்கநாதர் கோயிலையும் சீனிவாச கோயிலையும் அந்த படிக்கலுக்கு பேர் குலசேகர ஆழ்வார் படிக்கல் தான் பேர். பெருமாள் ஊர்வலம் வர்றதுக்கு வெளியே வாசலில் கொண்டுறப்போ அந்த அந்த வாசப்படியை நிப்பாட்டி இவருக்கு ஒரு ஆராதனை பண்ணி அவருக்கு பூஜை காட்டி அவருடைய அன்பு அந்த அவர் வணங்கி பாசுரத்தை அவர் பாசுரத்தை அவர் பாடுவார்ல பாட்டு, அவரை பற்றி அந்த பாட்டெல்லாம் பாடி அதுக்கப்புறம் தான் பெருமாள் போறாருங்கிற ஐதீகம். அப்படி குலசேகர ஆழ்வாருடைய இது பெருமாள் கோயில் படிக்கலாவும் ரங்கநாதர் எல்லா கோயிலையுமே படிக்கலாக குலசேகர ஆழ்வார் வேண்டபடி படிக்கலாக இருக்கிறாருங்கிறது. அதான் இதெல்லாம் இப்போ கதையோ கற்பனையோ கிடையாது, இதெல்லாம் நிஜமாக நடந்து இந்த குலசேகர இருந்தது உண்மை, அவர் பாடினது உண்மை, இப்பவும் படிக்கலாம் இருக்கிறது உண்மை. அது ஒவ்வொரு நாளும் அந்த அவர் சாமி புறப்பாடு போது அந்த அந்த படிக்கலுக்கு பூஜை நடக்கிறது உண்மை. அவ்வளோதான்.